வணக்கம். நான் வந்து ஸ்ரீவைகுண்டம் தொகுதி, தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதி ஆழ்வார் திருநகரி பேரு ஒன்றிய துணை செயலாளராக இருக்கிறேன். நாங்க வந்து என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர் போஸ்டிங்கா சரவணனுக்கு நாங்க தேர்ந்தெடுக்கலாம்னு இருக்கோம். எங்க மாவட்டத்துல ஒரு தொகுதியில உள்ள ஆட்கள் தான் எங்களுக்கு வந்து ஒரு மா ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கணும். ஆனா ஜே கே ஆர் முருகன் ஒரு அண்ணனை வச்சிருக்காங்க. அவங்க வந்து இந்த தொகுதியே கிடையாது. ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில அவங்களுக்கு ஓட்டே இல்லை. அவங்க வந்து தூத்துக்குடிக்காரங்க. அவங்கள எப்படி நீங்க அறிவிப்பே இல்லாம எப்படி அவங்க ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கலாம்? ஒரு பாயிண்ட். இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு வந்து காவல்துறை வந்து எந்த ஒரு பெர்மிஷனும் கொடுக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அவங்க எப்படி அப்ப ஆளுங்கட்சி சப்போர்ட்ல அவங்க பண்றாங்களா? அப்ப எங்களுக்கு தராம அவங்களுக்கு எப்படி பண்ணலாம்? இன்னொன்னு அவங்க பிளக்ஸ் வைக்கிறாங்க. நாங்களும் பிளக்ஸ் அவங்க நிப்பாட்ட நாங்க நிப்பாட்டோம். காவல்துறைக்கு மதிப்பு கொடுத்து அந்த இதை நாங்க செய்யறோம். ஆனா காவல்துறை வந்து அவங்களுக்கு ஏன் சப்போர்ட் பண்றாங்க? ஒரு போஸ்டிங்கே இல்லாத ஒரு நபரை, ஒரு தொகுதியிலே இல்லாத ஒரு ஓட்டோ ஐடியே இல்லாத ஒரு நபரை எப்படி மாவட்ட செயலாளராக வைக்க முடியும்? எங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க? ஒண்ணு மக்களுக்கு பண்ணல. ஆனா விஜி சரவணன் அவர்கள் வந்து நலத்திட்ட உதவிகள் நிறைய பண்றாங்க. அதனால நாங்க மக்கள் நாங்க தான் நாளைக்கு ஒரு விரல் முயற்சி பண்ணணும். அந்த புரட்சி பண்றது எங்களுக்கு வந்து விஜி சரவணனா தான் இருக்கணும். நாளைக்கு ஸ்ரீவைகுண்டம் தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாலும் நாங்க தான் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு வந்து எங்களுக்கு விஜிஎஸ் அண்ணன் தான் வேணும். இப்ப யாரும் எங்க தொகுதிக்கு வேண்டாம். தெரியாத ஒரு நபரை வந்து நாங்க ஓட்டு அளிக்க மாட்டோம், வாக்கு அளிக்கவே மாட்டோம். இது எங்கனாலும் போராடுவோம். தளபதி அவர்களும் சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு பதில் சொல்லணும். தளபதி அவர்கள்ட்டையும் நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா ஒயாம வந்து இங்க பாருங்க, நாங்க வாங்கியிருக்கோம். நான் டிடி கட்டியிருக்கேன். ஏன் போஸ்டிங்ல அவங்க எப்படி இன்னொரு போஸ்டிங் ஒரு பொண்ணை போட்டிருக்காங்க? நான் டிடி அமௌண்ட் கட்டியிருக்கேன். அப்ப இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு தளபதி அவர்களும் பதில் சொல்லணும். எந்த ஒரு அதிகாரமும் இல்லாம, எந்த ஒரு இதுவுமே இல்லாம அவங்களுக்கு எப்படி அவங்க மாவட்ட செயலாளர்னு அவங்க சொல்லி ஒரு பிளக்ஸ் வைக்கலாம்? நாங்க மாவட்ட செயலாளர்னு வைக்கவே கிடையாது. எங்களுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. எங்களுக்கு வந்து நல்லது செய்யறவங்க தான் வேணும். போதும், இந்த இருந்த ஆட்சிகள் எல்லாமே போதும். நாங்க வந்து தளபதி வந்தா எல்லாம் எங்களுக்கு நல்லாட்சி பிறக்கும்னு எங்க தளபதியை கொண்டு வரோம். நான் வந்து இப்ப ஏரல் வந்து ஏரல் காவல் நிலையத்துல நிக்கிறோம். அவங்க வந்து சாயர்புரத்துல ஒரு மாவட்ட செயலாளர் ரவுடிகளை வச்சு நாங்க வந்து உண்மையான தொண்டர்கள்.
ரவுடிகளை வச்சு பூரா இருக்க பூரா உருப்படாம இருக்கு.
நான் இருபத்தி இருபத்தி நாலு வருஷமா தளபதி ரசிகா இருந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு ஒரு தொண்டனா இருக்கிறேன். எங்களுக்கு வந்து நியாயம் வேணும். எங்களுக்கு மாவட்ட செயலாளராக வரணும்னா விஜே சரவணன் அவர்கள் மட்டுமே வரணும். தெரியாத ஒரு நபருக்கு நாங்க வாக்களிக்கவே மாட்டோம். இதை நாங்க ஏரலுக்கு நாங்க ஸ்டேஷன் ஏரல் காவல் நிலையம்
வந்திருக்கீங்க இங்க
அனுமதி இல்லாம மாவட்ட செயலாளர்னு சொல்லி அவர் அறிவிச்சு போர்டு வச்சிருக்காரு.
அறிவிக்கிறது
போர்டு வச்சு பிராடுத்தனம் பண்ண அலையுறாங்க.
தலைமை தலைமையோட ஒப்புதல்.
பிராடுதனம். ஆனா கூலி படைகள் அவங்க வச்சிருக்க கூட்டத்துல எங்க ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில இருந்து யாருமே கிடையாது. மக்கள் ஒரு மக்கள் கூட அதுல இல்ல. அப்ப அதுவே ஒரு பித்தலாட்டம். அப்ப இப்ப நடந்திருக்க ஆட்சிக்கு அவங்களுக்கு ஈக்குவலா பித்தலாட்டம். இது போக ஒரு பிளக்ஸ் வைக்காங்க. ஒரு கட்சி பிளக்ஸ் வச்சிருந்தா அந்த பிளக்ஸ தூக்கி போட்டுருக்காங்க. தூக்கி போட்டுட்டு இவங்க கொண்டு வைக்காங்க. அப்ப அதுல எங்க பேரும் சேர்ந்து கேட்டு உண்மையான தொண்டர்களோட பேரு கெடுது. அது எங்களுக்கு வந்து ஜேகேஆர்னு ஒரு அண்ணன் வேண்டாம்.
அவர் தொண்டரே கிடையாது.
எங்க தொண்டரே கிடையாது. அவர் இந்த ஐயா ஆ செய்ய முடியுமா?
பணம் இருக்கிறதுக்காண்டி. என்ன செய்ய முடியுமா?
நாங்க ஓட்டு போட முடியுமா? ஓட்டு போட்டு வேணா சீரழிஞ்சிருக்கு. ஆனா எங்களுக்கு தண்ணி கொடுக்குறாரு,
எங்களுக்கு சரவணன் டெய்லி நானூத்தி ஐம்பது குடும்பத்துக்கு தண்ணி கொடுக்காரு. இறந்தவங்களை யாருமே நினைச்சு பார்க்க மாட்டாங்க.
ஆஹ்
அவங்களுக்கு ஐஸ் பெட்டியில இருந்து எல்லாம் கொடுக்காங்க. அவரு இன்னும் என்ன கொடுக்கணும்னு சொல்லி அவர் எல்லாம் வீடு தேடி உணவு யாராலையும் கொடுக்க முடியாது.
மதிய உணவு கொடுக்குறாரு, ஒரு சாப்பாடு கொடுக்குறாரு.
ஒரு இடத்துல வச்சு இருநூறு பேருக்கு கொடுத்துடலாம்.
கொடுக்க முடியாது.
பார்சல் போட்டு அந்தந்த வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கறது நலத்திட்ட நாயகன் பிஜி சரவணன் மட்டும்தான் செய்தாரு, செய்ய முடியும்.
வேறு
சொந்த காசை அழிக்கிறதுக்கு எவனும் வரல. ஆனா இவர் சரவணன் மட்டும்தான் செய்யறதுல பைத்தியம் பிடிச்சு அலைகிறாரு.
ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து செய்யறாரு.
அப்ப இவருக்கு கொடுக்காம ஜெயிக்கிற கொடுத்து என்ன செய்ய?
இப்போ நாங்கெல்லாம் ஸ்ரீவைகுண்டத்துல.